நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் அருள்மிகு ஸ்ரீ பெரியமாரியம்மன் கோவிலில் ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வரர், ஸ்ரீ கோமதியம்மன் திருக்கல்யாணம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரளாக பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஆனந்தகிரி பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ பெரியமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து இரவு நேரத்தில் அம்மன் மின் அலங்கார தேர்பவனியும் நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான இன்று கோவில் வளாகத்தில் ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வரர், ஸ்ரீ கோமதியம்மன் திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் முன்னதாக பழத்தட்டுகளுடன் தெருவீதிகளில் மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த அழைப்பில் விநாயகர், முருகன், வள்ளி தெய்வானை, மாரியம்மன், காளியம்மன், பெருமாள் உள்ளிட்ட சுவாமிகளை பக்தர்கள் தோள்களில் தாங்கி மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க ஆனந்தகிரி 1வது, 2வது தெரு, மூஞ்சிக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் வலம் வந்து கோவிலை அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணம் நடைபெற இருந்த ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வரர், ஸ்ரீ கோமதியம்மன் இரு கடவுளுக்கும் பக்தர்கள் பல வகைகள், இனிப்பு வகைகள் உள்ளிட்ட சீர்வரிசையை தலை சுமையாக எடுத்து வந்தனர். அதன் பின்னர் சுப முகூர்த்த நேரத்தில் தாலி கட்டும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் ஐயர்கள் 3 முறை தாலி மற்றும் மாலைகளை மாற்றி வேத மந்திரங்கள் முழங்க வெகு விமர்சையாக திருக்கல்யாணம் நடைபெற்றது. மேலும் சுமங்கலி பெண்களும் தங்களது மங்கள நாண்களை மாற்றிக்கொண்டனர். இறுதியாக பக்தர்கள் மொய் எழுதிவிட்டு விருந்தும் அருந்தி சென்றனர். இந்நிகழ்வில் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனமும் செய்தனர். News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.